ரவுடிகளுக்கு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன? அவங்களை எப்படி இருந்துக்கணும்னு நினைக்கிறீங்க? ரவுடிகள் இனிமேல் ரவுடிகள் தலை கூப்பினா மதுரை மாநகரத்துல ஆணையாளர் என்ன விதமான நடவடிக்கையில எடுப்பார்?
அதாவது சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறோம். இதை வந்து அவனுக்கு வந்து எல்லா காஷனும் கொடுத்துருக்கு, அவனை சட்டத்திற்கு முன்னாடி உட்பண்றது. பட் அவன் வந்து ஆய்வாளரே தாக்க முற்படும் பொழுது செல்ஃப் டிஃபென்ஸ்ல பண்றோம். என்ன இதுனா இந்த மாதிரி இருக்கும்பொழுது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதுதான், வேற ஒன்றும்
இல்ல சார், வளர்ந்து வரக்கூடிய ரவுடிகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த எச்சரிக்கை பதிவா என்ன சார் எடுத்துக்கலாம்? நிறைய சீரார்கள்லாம் கொலை குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறாங்க, கூலிப்படைகள் பெருத்து போயிருச்சு, தனிநபர்களுக்கு இருக்கக்கூடிய விரோதமா வந்து கூலிப்படைகளை பயன்படுத்துறாங்க.
எச்சரிக்கை இல்லை. எல்லா நடவடிக்கையும் தடுப்பு நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்கோம். எல்லா தடுப்பு விதமான நடவடிக்கையும் எடுத்திருக்கோம். என்ன நுண்ணறிவு மூலமாக நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். என்ன தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும்னா அதையும் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு சட்ட ரீதியா கடும் நடவடிக்கை என்னவோ அதை நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு எக்ஸப்ஷனல். அவனை பிடிக்க வரும்பொழுது அவன் வந்து ஆய்வாளரே தாக்க வரும்பொழுது செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக நடந்தது. இதன் மூலமா என்னன்னா நம்ம எதுவோ சட்டப்படி நடந்துக்கணும். அதர்வைஸ் இந்த மாதிரி நம்ம ஆய்வாளர்கிட்டயோ இல்ல காவலர்கிட்டயோ தவறா நடக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு விரும்பத்தகாத சூழல் அவன் ஏற்படுறதால நடக்கக்கூடியதாக.